கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனையை கூட்டார். இன்னும் ஒரு அருமையான காரியத்தை வேதவசனம் சொல்லுது பாருங்க. The blessings of the Lord brings the true richness and he adds no sorrow to it, for it comes as a blessing from the Lord. அதாவது அதுல வேதனையே கிடையாது. அதாவது சில சொல்றாங்களா, ஐயோ அந்த பைசா வர்றதுக்குள்ள, காத்துட்டு கையில வர்றதுக்குள்ள பாதி உயிர் போயிரும் போல இருக்க. அது கிடையாது. The blessings of the Lord, கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில வரும் பொழுது எல்லோரும் கடினப்பட்டு சேர்க்கணும் நினைக்கிற, கடினப்பட்டு பெறணும் நினைக்கிற இந்த பணங்கள் உங்கள் கைகளில் சுலபமாய் வருவதை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். அது எளிதாய் உங்களிடத்திலே வருவதை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். அதுதான் பிளெஸிங்ஸ். அப்போ ஐஸ்வர்யம் என்பது ஆசீர்வாதத்தின் ஒரு வெளிப்பாடாகத்தான் வேதவசனம் சொல்லுகிறது. ஏழ்மை என்பது சாபத்தின் வெளிப்பாடாக வேதவசனம் சொல்லுகிறது. நீங்க வாசித்து பாருங்க, உபாகமம் 28 வாசித்து பாருங்க. ஐஸ்வர்யம், நிறைவு, இதெல்லாம் ஆசீர்வாதத்துக்கு கீழே வருகிறது. ஆனா உபாகமம் 28ல 16வது வசனத்துக்கு அப்புறம் நீங்க வாசித்து பாருங்க, நோய், ஏழ்மை, குறைவு, பற்றாக்குறை, இது எல்லாமே சாபத்துக்கு கீழே வருகிறது. அப்போ உங்களுக்கு தெளிவா உங்க மனதுல வந்துடணும், ஏழ்மை என்பது ஒரு சாபம். அந்த சாபத்தை இயேசு எனக்காக சிலுவையில் சுமந்தார். நான் ஏழை அல்ல, நான் ஐஸ்வர்யவான். நான் ஏழை அல்ல, நான் ஐஸ்வர்யவான். எஸ், அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யவான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். எஸ், நீங்கள் ஐஸ்வர்யவான் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. எஸ், ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு நான் ஆக முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. நான் ஒரு செல்வந்தன் ஆக முடியுமா நிறைய பேர் கேட்கிறாங்க. நான் உங்களுக்கு நற்செய்தியை சொல்லுகிறேன், இந்த மாலை வேளையில உங்களை அவர் ஐஸ்வர்யவான்களாய் ஆக்கி இருக்கிறார். <laughs> ஆமென். Already he made a millionaire. Amen. நீங்கள் ஆக்கப்பட்டு விட்டீர்கள். சிலுவையிலே இயேசு செய்த செயலால் நீங்கள் ஐஸ்வர்யவான்களாய் மாற்றப்பட்டு விட்டீர்கள். நாம் நம்மை நீதிமான் என்று சொல்லுகிறோம், நம்முடைய கிரியையினால் அல்ல, இயேசு செய்த செயலால். அதே மாதிரி சொல்றேன், நீங்கள் ஐஸ்வர்யவான்கள், நீங்க செஞ்ச செயல்னால் அல்ல, இயேசுவின் செயலால் நீங்கள் ஐஸ்வர்யவான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறீர்கள்.